உன் மதிப் நீ யாராங்கிறதை உலகம் நினைக்கிற இல்ல, நீ உன்னையே எப்படி பார்க்கிறையால்தான் இது. உன்னுள் ஒரு தீ. இந்த கதைய நீ கண்டிப்பா கடைசி வரை பாரு. ஒரு ஊர்ல ராகேஷ் அப்படிங்கிற ஒரு பையன் இருந்தான். அவன் எல்லாரோடுமே நல்லா பழகுவான். யாரையுமே காயப்படுத்த மாட்டான். அவனோட நண்பர்களுக்கெல்லாம் அவன் ரொம்ப பிடித்தவன் போலத்தான் இருந்தான். ஆனா அவன் மனசுக்குள்ள மட்டும் ஒரு பெரிய கேள்வி, நான் நல்லவனா இருக்கிறேனே, ஆனா எனக்கு மரியாதை ஏன் கிடைக்கல? நாளுகள் கழிச்சு அவனோட நண்பர்கள் அவனை தவிர்க்க ஆரம்பிச்சாங்க. சினிமா போனாலும் ஊர் சுத்தினாலும் ராகேஷ் மட்டும் இல்லாம போவாங்க. அவன் மனசு உடைஞ்சு போச்சு. நான் இருக்கிறதே தவறா? நான் எதுக்கு ஒதுக்கப்படுறேன்னு? இப்படி மனம் குழம்பி ஒரு நாள் ராகேஷ் ஒரு ஜென் குருவை சந்திக்கிறான். அவன் தன்னோட கஷ்டங்களை பக்குவமா சொல்லுகிறான். குரு சிரிச்சிட்டு ஒரு பழைய ஆர் எஸ் ஒன் ஹண்ட்ரட் நோட்டை எடுத்தார். குரு, இத நீ வாங்குவியா? ராகேஷ், ஆம், இது மதிப்புள்ள பணம். அத மடிச்சார், தரையில் போட்டார், கிழிச்சார். குரு, இப்பவும் வாங்குவியா? ராகேஷ், ஆம், இது இன்னும் ஆர் எஸ் ஒன் ஹண்ட்ரட் தான். குரு சொன்னார், நீயும் அதே மாதிரிதான் மகனே. பிறர் உன்னை பிசைச்சாலும் கீழ் போட்டாலும் உன்னுடைய மதிப்பு குறையாது. ஏனென்றால் அது உன் உள்ளத்தில் இருக்கிற நம்பிக்கையால்தான் நிர்ணயிக்கப்படுது. அந்த நாளிலிருந்து ராகேஷ் மாறினான். மற்றவர்களின் பார்வைக்கு வாழல. தன் மதிப்பை தானே உணர்ந்தான். உன்னுள் ஒரு தீ இருக்குது, அதை யாராலும் அணைக்க முடியாது. இந்த கதை உங்க மனசையும் தீட்டிச்சா? லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது உங்கள் ஆட் UnakkulOruThee. உன்னுள் ஒளிந்திருக்கும் தீயை ஏற்றி விடுங்க.